அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம கிருஷ்ணகிரி வந்திருக்கோம். கணபதி கிராணி மர்மோவில் இருக்கோம். எல்லா கடையுமே பார்த்தோம். இன்றைக்கி வந்து எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, சென்னை பல்லாவரம் சைட்டு தினேஷ் சார் வந்திருக்காங்க. அவங்களுடைய வீட்டுக்கு கிரானைட் எடுக்கிறதுக்கு வந்தோம். அவங்களுக்கும் ஒயிட் பேஸ் தான் பிடிச்சிருக்கு. நிறைய பார்த்தோம். அவங்களுக்கு ஒயிட் பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா குப்பம் ஒயிட்டு பிடிச்சிருக்கு. அது இன்னொரு கடையில் எடுத்திருக்கோம். இன்னும் ஃபைனல் பண்ணல. இங்கே வந்து என்ன பண்ணுறோம்னா, ஸ்டேர் கேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் கிரே வந்து லெப்போத்ரா ஃபினிஷ்னு சொல்லுவோம். அதாவது மேட் ஃபினிஷ் மாதிரி இருக்கும், ஷைனிங் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஃபினிஷ் பண்ணது, அதாவது ஒரு கல்லை கட் பண்ணுறோம், அன்பாலிஷ்டுங்கிறது வேறு. அதை பாலிஷ் பண்ணி அதை வந்து ஒரு மேட்டு மாதிரி பண்ணுவாங்க. ஒன்று லெப்போத்ரான்னு ஒன்று இருக்குது. பார்க்குறதுக்கு ஷைனிங்காக தெரியும், நடக்கும்போது நம்மளுக்கு கிரிப்பாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அது மாதிரியும் அப்புறம் கிச்சன் டேபிள் டாப்புக்கு பிளாக் கேலக்ஸி இந்த மாதிரியும் செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த கல் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு, வாங்க பார்க்கலாம். வீடியோவில் எந்த அளவுக்கு கவர் ஆகும்னு தெரில,
ஃபோட்டோ எடுத்து அது கலரே மாறி போகுது.
பாருங்கள். தெரியுதானே? நல்லா இருக்கா? வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுது? கல் நல்லா தெரியுதா? இது வந்து ஸ்டீல் கிரே. ஸ்டீல் கிரேவிலே வந்து லெப்போத்ரா ஃபினிஷு. லெப்போத்ரான்னு என்னென்னா, நம்ம தொட்டோம்னா நம்மளுக்கு அந்த வழுக்காது, ரொம்ப நல்லா கிரிப்பாக இருக்கும். இது வந்து படிக்கட்டுகளுக்கு, சிட் அவுட்டில் உட்காரத்துக்கு, பே விண்டோவில் உட்காரத்துக்கு இந்த மாதிரி ஏரியாவுக்கு நாங்கள் எடுத்துருக்கோம். ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி இதை வந்து நம்ம எடுக்கிறோம். ஜி, இது என்ன ரேட்டு?
இது வந்து 95.
95 லெப்போத்ரா. Final rate? Final rate
Final rate 92 final பண்ணலாம்.
92. 95 வந்து ரெகுலர் ப்ரைஸ் சொல்கிறாங்க, 92க்கு தரலான்னு சொல்கிறாங்க. சரி, இதை பேசி பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கேலக்ஸி பிளாக்கு. இது வந்து லாட்டு இருக்குது, கொஞ்சம் அன்சைஸ் இருக்குது. நம்மளுக்கு வேணுங்கிற கல் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இந்த கடை வந்து நம்மளுக்கு வந்து ரெகுலராக ஒரு நாங்கள் ஒரு 10 இயர்ஸாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இவங்க கடையில் தான் நாங்கள் எடுக்கிற 50% பர்ச்சேஸ் மேக்ஸிமம் முடியும். நம்மளுக்கு ஒரு வேளை வரோம், நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டம் இங்கே இல்லை, பிடிச்ச மாதிரியான கல் கிடைக்கலன்னா மட்டும்தான் நம்ம வெளியில் மேக்ஸிமம் பர்ச்சேஸ் பண்ணுறோம். நல்லா சப்போர்ட் இருக்கும். இன்றைக்குமே நாங்கள் பார்த்தீங்கன்னா மெயின் ஃப்ளோர் வந்து எங்களுக்கு அவருக்கு சார் எதிர்பார்த்தது இங்கே இல்லை, மெயின் ஃப்ளோர் வந்து இது பண்ணல. ஆனாலுமே இந்த ஐட்டம் பிடிச்சிருக்கு, இங்கே நம்ம எடுக்கிறோம். இந்த ஐட்டம் இங்கேயும் அந்த ஐட்டம் அங்கேயும் எடுக்கிறோம். ஒரு வண்டி பிடிச்சி ஏற்ற போகிறோம். கல் அந்த கேலக்ஸி பிளாக்கும் காட்டுறவங்க.
இப்போ இந்த கல் தான் வந்து பிளாக் கேலக்ஸி, கேலக்ஸி பிளாக்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் கிளிட்டர் ஆகிற மாதிரி இருக்கும். அதே ஜெட் பிளாக் பார்த்தீங்கன்னா பிளாக்கில் வந்து லேசாக ஒயிட் புள்ளி தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கிச்சன் மேடைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா ஷைனிங் மெட்டீரியல், நல்லா ஹார்டாக இருக்கும். ஹார்ட்னஸில் வந்து நம்பர் 1 வந்து கேலக்ஸி பிளாக் தான் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோ, 5 600 அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எடையை பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ நம்ம மற்ற கல் பார்க்குறோம்னா இது வந்து ஒரு அரை கிலோ கூடையே நிற்கும். நல்லா ஹார்ட்னஸ் நல்லாயிருக்கும், டென்சிட்டி நல்லா சூப்பராக இருக்கும். கல் சூப்பரான கல். இதில் தான் வந்து கிச்சன் மேடைக்கு வந்து ஒரு 5 கல் எடுக்க போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து 2.5 அடி இருக்குமா உயரம்?
ஆ, 2 27 இருக்கு சார். அது
27, 27 இன்ச்சு. அதனால் வந்து இதில் நம்ம வந்து ஒரு 5 கல் 8 அடி லென்த் இருக்கிற மாதிரி, 8 அடி 8 ப்ளஸ் இருக்கிற மாதிரி ஒரு 5 கல் எடுத்துக்க போகிறோம். இது என்ன ரேட்டு?
சார் 168 ரூபா வருது சார்.
168ஆ?
ஆமாம் சார்.
நம்மளுக்கு என்ன ரேட்டுக்கு கிடைக்கும்?
நீங்கள் ஃபைனலாக 160 ஃபைனல் பண்ணலாம் சார்.
160ஆ?
ஆமாம் சார்.
160 சொல்லியிருக்காரு. இப்போ இது மெஷர்மெண்ட் போட போகிறோம் ரெண்டும்.
இப்போ நம்ம வந்து ஸ்டீல் கிரே மெஷர்மெண்ட் பார்க்க போகிறோம். கல் நல்லா தான் இருக்குது, ஒரு லைன் இருக்குது, கிராக் கிடையாது. இருந்தாலுமே அந்த கல்லை புதைக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே
एक ही कर रहा हूँ।
இந்த கல்லில் நேச்சுரலாகவே அந்த லைன் வரும் ஸ்டீல் கிரேவில். இல்லை, அதான் எல்லா கல்லையும் இருக்குன்னு சொல்ல முடியாது.
सही है ना?
Sir sir measurement sir 39 இருக்குது சார், 38 தான் சார் போடுவாங்க. கல்லை நம்ம இங்கேருந்து பார்த்துக்கலாம் சார். அடியில் ஏதாவது டேமேஜ் இருக்கா, கிராக் இருக்கா?
119 118
118 sir.
118 38
38. எழுதுறதுக்கு ஆள் இல்லையா? இன்னொரு ஆள் இல்லையா?
சார். இந்த 3 கல் கிடையாது சார், இதுதான் ஃபஸ்ட்டு கல் சார்.
சரிங்க.
அந்த லைன் இருந்ததுல அதனால் அதை வேணாம்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டேன் அப்படி.
ம். சரி சரி.
ஃபஸ்ட்டு 3 கல்ல இதான் மொதல் கல்.
ஓகே ஓகே. ரைட். இதான் ஃபஸ்ட்டு கல்.
ஆமாம் சார். இப்போ நம்பர் போட்டுக்கலாம் இதுலேருந்து.
ம் ம்
இதில் 1ஆம் நம்பர் போடுறதும் இங்கே ஷீட்டில் 1ஆம் நம்பரும் மெஷர்மெண்ட் சேமாக இருக்கும் சார் எப்பயுமே.
ஓ ஓ.
மார்க்கர் கொடுக்க சொல்லுங்கள் சார்கிட்ட. இதோ இருக்குங்க. எல்லாம் போட்டதுக்கப்புறம் அப்படியே போட்டு இனிஷியல் போட்டுருங்க சார்.
ம். சரி. ஓகே ஓகே.
நீங்கள் சின்ன சைன் மாதிரி கூட போட்டுக்கலாம் உங்கள் அடையாளத்துக்கு.
போட்டுக்கலாம். சரி.
லாஸ்ட்ல கொஞ்சம் டேமேஜ் இருக்கு.
ஆ
கார்னர் அது மைனஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. கொஞ்சம் தள்ளி பிடிக்கிறாங்க சார், அந்த கார்னர் உடஞ்சிருக்கு.
414 1 mm Manoj Bachan भेजो ना। अरे लिखो भी लेखा भाई ठीक है लिखो।
எடுக்கலாம் சார்.
சரி.
ஃபுல் ஸ்லாபாக போட போகிறோம்னு வச்சுக்கோங்க, இது எடுக்க மாட்டோம்.
ஃபுல் ஸ்லாபுக்கும் வேணும் நமக்கு ஒரு நாள்.
இல்லை வீடுக்கு போட போகிறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்துடும் சார்.
ஆ இல்லை, இப்போ நமக்கு இந்த பே விண்டோக்கு போடுறது ஃபுல்லாக வந்துடும்.
இது 96 இருக்குல்ல சார், அது 60 தானே.
ரைட்டு.
இந்த பக்கத்தில் ஸ்லாபுக்கு அது வந்துடும்.
5 அடி. ஆமாம், கரெக்ட்.
மேக்ஸிமம் நம்மளுக்கு அளவு வந்து 4 அடி தான் சார்.
ம்.
90
92 38.
38. ஆ இப்போ இந்த கல்லில் வந்து இந்த இது உடஞ்சதுக்கு அந்த பக்கம் தான் எங்களுக்கு மெஷர்மெண்ட்டு, இந்த பக்கம் மெஷர்மெண்ட் கிடையாது. நாங்கள் படிக்க தான் யூஸ் பண்ணுறோங்கிறதுனால இந்த கல் கார்னர் உடஞ்ச கல் நம்ம எடுக்கிறோம். இதுவே இது மெயின் ஃப்ளோரிங் யூஸ் பண்ணுறோம்.
அது என்ன பண்ணணும் சார்? யூஸ் வரும் நீங்கள்
இது உயரம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது வரைக்கும்
நம்மளுக்கு ஹைட்
யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணுறது.
25 ஹைட் வரும், லென்த் ஃபுல் யூஸ் வரும் சொல்லுங்க.
25 வருதா? ஆ ஓகே போடுங்க. எவ்வளோ லென்த் இருக்குன்னு பாருங்கள்.
121
121 25 தான் சார் போடுது.
சரி.
அது மேலே இருக்கிறதே நம்மளுக்கு யூஸ் ஆகும்.
ஓகே. வேறு எதுக்காவது யூஸ் ஆகும். ரைட்.
பாருங்க, 120 25.
ஆ
அருண்,
120 25 சார்.
ஆமாம்,
அருண் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அருண். எங்க இருக்கீங்க?
இது படிக்கட்டுக்கு யூஸ் பண்ணுறதுனால எங்களுக்கு 12 இன்ச்சு அந்த மாதிரி தான் வெட்ட போகிறோம்.
கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க.
6 இன்ச்சு வெட்ட போகிறோம்.
ஆமாம் ஆமாம்,
அகலம் 3.5 4 அந்த மாதிரி வெட்ட போகிறோம்.
திரும்ப கால் பேக் பண்ணுறாரு.
அதனால் இந்த கல் எங்களுக்கு வந்து உயரத்தில் வந்து 25 போடுறதுனால இந்த 25க்கு மேலே இதுலேயே எங்களுக்கு படிக்கட்டுக்கான கல் கிடைக்கலாம். அது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தான். அதனால் இந்த மாதிரி கல் எடுக்கிறோம். இதே மெயின் ஃப்ளோரிங் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் வந்து இதை வந்து ஃபுல் ஸ்லாப்பாக தான் கண்டிப்பாக எடுப்போம். அதனால் நீங்கள் எடுக்கிற ஸ்லாப்பை பொறுத்து உங்களுக்கு யூஸ் ஆகும்னா இது பண்ணலாம். ஆ ஆ ஓகே.
அது கொஞ்சம்
புரியல அருண். 36.
ஆ 36 ஓகே.
சார் ஒரு நிமிஷம் sir.
122.
2 122 36 sir. அந்த கோடு இருக்குல்ல சார்,
122 36.
Okay okay sir.
அதுலேயும் ஒரு இன்ச்சு குறைச்சிருக்கு sir. Arun sir
Height 36.
36 okay.
Length 113.
ஆ
113 36.
பார்த்துருங்க சார் நீங்களும் கையோட ஏதாவது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா உடனே இது பண்ணிக்கலாம்.
சரிங்க சார், பார்த்து தான் சார்.
அழுக்கு இருக்குது சார், தொடச்சா க்ளீன் ஆகிடும்.
டென்ஷன் இல்லை, மெஷர்மெண்ட்டுக்கு இருக்கு கொஞ்சம் வீட்டு மாதிரி பண்ணு.
122 38.
38.
ஜன்னலை பாடல செய்ய மாதிரி அப்படிதான். ஆ
113
113
38.
38.
பண்ணும்போது அப்போ அது போ, அது ஒரு தேர்தலுக்கு டெய் 1 घंटा 2 घंटा वो आयो है वो नाम तेरो वो ना मुंबई मिलवालो
நல்லா இருக்கு சார்.
ம், இது நம்ம கலர் இல்லையே,
இந்த பீஸ்ல இருக்கு
இதுதான் சார்
ஏஜர் சார் கலர்
ஷைனர்
நம்ம கலரா அது?
நேச்சுரல் ஏஜர் போட்டுருக்கு.
இருக்கு ஷைனர் மட்டும்.
ஏஜர் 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 ஆமாம் போயிடுச்சு, டென்ஷன் இல்லையா?
ஷைனிங்காக இருக்குது.
ஏஜர் போய்
என்ன சார் சொல்கிறாரு?
இல்லை இது வேண்டாம்,
இது வேண்டாம். ஆ
அது வித்தியாசமாக தெரியும்.
ஓகே.
நம்ம கலர் தான் சார் ஷைனிங்கு.
ம், ஷைனிங் போட்டிருக்கு. ஓ
அது சார் தண்ணி மாதிரி ஆயில் இருக்கே, அதை போட்டு போயிடுச்சு, டென்ஷன் இல்லையா?
ஆ
நான் 3 4 சார் போயிடுச்சு.
வேணாம் வேணாம் வேணாம், நம்மளுக்கு ஒரே மாதிரியே கொடுத்துருங்க. ஏன்னா அது ஷேடு தெரியும்.
கண்டிப்பா.
ஆ இது okay.
Height 28. Length 119. 119 28. Sir height 32.
32.
Length 120.
ம்
120 32.
அகலம் எவ்வளோ இருக்குது?
7 feet 3 inch.
Okay. ஆ 3.5 3.5 sir.
3.5 3.5. ஆ, இது எல்லாமே சின்ன சின்னது தானே?
86.
86. இது என்னது வெள்ளையாக இருக்கிறது
இல்லை இல்லை
கீழே? இந்த ஒயிட்டு
டஸ்ட் இருக்கா?
டஸ்ட்டு. Okay okay. ம் 34.
34 34.
10 ரைசர் வந்துடும் சார் இதுலையே.
ம், இதுலேயே வந்துடும்
430 हो गयो।
எவ்வளோ வந்திருக்கு?
430 30
4 30.
82
82. 35.
35. 82 35.
இது எல்லாமே அப்படியே நம்மளுக்கு கரெக்டாக வேஸ்ட் இல்லாமல் வந்துடும் சார்.
வந்துடும். ஆ,
444 हो गयो। डबल और कर दे। 17 20 हो गया।
81.
81
35.
35.
83.
83 35.
35.
ओके प्रमोद, ये 884।
484.
என்ன 500
ये कार्ड அதை கேன்சல் ஆனா ஒன்று
करते
நம்பர் போட்டுருங்க.
ஒரே நிமிஷம் அது லாஸ்ட்
எல்லாமே சேம் கலர் தானே இது எல்லாமே?
ஆமாம் சார், 3 பீஸ் மட்டும் சார் நடுவில் கலர் சேஞ்ச் இருந்தது, அது மட்டும் இது பண்ணிட்டோம்.
எனக்கு ஆனால் பார்க்க பார்க்க வித்தியாசம் தெரியுது. ஆ, அது எடுக்கல. இது எல்லாமே சேம் கலர் தான்.
மீதெல்லாம் சேம் கலர் தான். ஆமாம் சார்.
எனக்கு இது பார்க்கறதுக்கு வித்தியாசமாக தெரியுது ஒவ்வொன்றும்.
இல்லை சார், சேம் தான் சார்.
வேறு டைரக்ஷனில் பார்க்கறதுனால போதும்.
அதே அந்த கல்லுலேயே ஒரு இது இருக்குல்ல சார், இப்படி சாய்வாக இருக்குல்ல, அப்போ இந்த இது உங்களுக்கு தெரியுது.
ம், அது தெரியுது,
இப்படி பார்த்தா தெரில. அந்த கலர் சாட்சி பாருங்களேன் தெரியும்.
ये कार्ड
வித்தியாசமாக இருக்கு.
அந்த டேன் ப்ரௌனில் எப்படி இருந்துச்சு ஏதோ இதில், அந்த மாதிரி தான் இந்த ஐட்டமும்.
ஆ, அதே இதுதான், அதே பேட்டர்ன் தான்.
ஆமாம், 4 கல் ஒரே அளவு இருக்கா?
हाँ ओके, ಅದು ಓಕೆ. 50 60 number okay. இந்த பீஸ் இதுக்கு இந்த பீஸ் இருக்கான
வந்திருக்கு.
ஆ
மொத்தம் வந்து 20 கல் எடுத்திருக்கோம். நம்பர்ஸ் அவங்க போட்டாங்க. சாரை வந்து ஒரு சைன் மாதிரி போட சொல்லிட்டோம். இனிஷியல் போட்டுக்கலாம், சைன் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த கல் தான் வருதான்னு நம்ம உறுதிப்படுத்திக்கிறதுக்கு இது ஒரு வழி. கரெக்டாக கண்டிப்பாக இதுதான் வரும். இருந்தாலும் இந்த நடைமுறைகளை நம்ம எல்லா இடத்துலையுமே பின்பற்றணும். நம்ம ரெகுலராக எடுக்கிற கடையிலையும் எடுப்போம், இல்லாத கடையிலையும் எடுப்போம்.
4
4 அங்கே இருக்குது சார், 5லேருந்து. இந்த எல்லா கல்லையுமே போட்டுருங்க சார். சார் இந்த மாதிரி வந்து அவருடைய சிக்னேச்சரே பண்ணிடுறாரு. அப்போ இந்த கல் வந்து மாறாமல் நம்மளுக்கு அங்கே வந்துடும். நாங்கள் வந்ததுக்கப்புறம் இதை பார்த்தா இவங்களுக்கும் ஒரு கேரண்டி, நம்ம எடுத்த கல் தான் வந்திருக்கு, கல் எதுவும் மாறல அப்படிங்கிறதுக்கு. இது இல்லை சார், அதுலேருந்து 14 இதோ இந்த வாரத்தில் இருக்கு பாருங்க.
இல்லை, இது
15 இங்கே எழுதுறீங்க சார், இங்கே தான் கொஞ்சம் எழுத முடியும்.
சூப்பர்.
என்ன வேலை,
என்ன தம்பி?
டயர்டாயிட்டாரு நாங்கள் எழுத்து போடுறத பார்த்து. இதெல்லாம் ஒரு வேலைன்னு செய்றீங்கன்ட்டு.
அப்படிலாம் இல்லை, நான் நேற்று நைட்டு 11:30 மணிக்கு தான் வந்தேன்.
இப்போ வந்து கேலக்ஸி பிளாக் எடுக்க போகிறோம். கேலக்ஸி பிளாக் இதில் தெரியுது பாருங்கள், இந்த கோல்டன் கலர் டாட்டு தெரியுறது சூப்பராக இருக்கும். இந்த ஆங்கிள் பார்த்தோம்னா ஓரளவுக்கு தெரியும். என்றைக்குமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறத விட அந்த கல்லை நம்ம லைவாக நேரில் பார்க்கும்போது தான் அதோடைய ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இப்போ கூட எங்களுக்கு டல்லாக தான் தெரியுது, ஆனால் கல் ஒரிஜினலில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சார் இந்த 1 2 3 4 5 எடுத்துக்குமா சார்?
ஆ எடுத்துக்கலாம் சார்.
இந்த 5 எடுத்துக்குமா?
அது ஒன் பீஸ் தான் சேல் ஆயிட்டேன்.
எல்லாம் யூனிஃபார்மாக
இந்த 3 இந்த 2
அது ஒன் பீஸ் சேல் ஆயிட்டேன்.
அது ஒன்று மட்டும் சேலா? ஓகே.
அது 1 2 3 4 சார் ஒன் பீஸ் ஹைட் இருக்கு. அது
இந்த இது பாருங்கள், அடுத்த கல் சின்னதாக இருக்குது.
அதை செக் பண்ணிக்கலாம்.
ஹைட்டு 2 ஃபீட்டு குறையாம இருக்கட்டும்,
27 28 இருக்கு.
அந்த மாதிரி இருக்கிற மாதிரி கொடுங்க.
திக்னஸும் கொஞ்சம் 20 mm இருக்க மாதிரி. இது 18 சார்?
இது என்ன 20 mm இருக்க மாட்டேங்க.
அதான் இருக்க, கண்டிப்பாக ஜாஸ்தி வரும்.
வைங்க, டேப்பில் வைங்க.
பாருங்க, 20 mm இருக்கு பாருங்க.
இல்லை இதில் கட்டுங்க, எம்எம்மில்
ஆறாம் பாருங்க.
20 mm இருக்குது சார் கரெக்டாக.
20 mm இருக்கு. ஆ ஓகே, தெரியுது, அதுலேருந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது.
அதான் அதான் இது இப்போ நம்ம இடைப்பட்ட டைமில் சேல் ஆயிடுச்சா ஒரு கல்?
ஒரு கல். நம்ம பார்க்கையில இல்லை.
இப்போ இன்சியல் போட்ட மாதிரி இருக்கு. என்னவே இந்த கல் நம்ம இங்கேயும் இங்கே நடந்துட்டு இருந்ததுலேயே சேல் ஆகிடுச்சு போல இருக்கு.
நான் பார்க்கையில இல்லை.
ஏதாவது போட்டிருப்பாங்க.
ஒரு பீஸ் மட்டும் தேவைப்பட்டிருக்கு சார்.
ம்.
அதான் மொதல் பீஸ் அடிச்சிட்டாங்களா. நான் முன்னாடி எண்ணி வச்சுருப்பேன் தானே இந்த 5 பீஸுன்னு.
ஓ
27 போடுங்க. 29க்கு வரல.
98.
98 sir. 27 98 sir.
Right.
அப்படியே தொடச்சிருங்க கொஞ்சம். இங்கே தொடங்க. ஆ okay.
27.
27.
107.
107 okay. 28.5 இருக்குது சார். 27 தான் சார் போடும்.
சரி,
பார்த்து
இது எடுத்துக்கலாமா சார்? இது ஆ
அது வேணாம் சார்.
ஒரே மினிட் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன ஹைட் பத்தாது.
2 அடி இல்லை, 2
இல்லை வேண்டாம் வேண்டாம். 2 1 வைப்போம்.
2 1 வச்சுக்கலாமா?
ஆமாம் சார், அது ஒரு இன்ச்சு வெளில இழுத்து வச்சு தான் சார் அடிக்கணும்.
நோ சிங்க்.
இது
அப்பா
दो पीस काट दो। साफ करो, चेकिंग साफ कर लो। பாருங்க, ரெண்டு பீஸ்
இது ஒரு இன்ச்சு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது சார். எல்லாமே 2 அடி நம்மளுக்கு. 27.
27. 103.
103.
26.
26.
111.
1 1 111.
111 26. ஆ, 2 3 4. இன்னும் ஒரு கல், அது வேண்டாம். ஆ, 25 போடு.
ஓகேண்ணா.
ஓகே, 25 போட்டிருக்கேன் சார்.
ಆಯ್ತು. ಹಾಂ ಸರಿ. 101.
இங்கே வருமா ஜி இந்த வாரத்தில்?
ಹಾಂ, வரும் கண்டிப்பாக.
Okay okay.
2 1 இருக்குமா சார்?
27 இருக்குது சார்.
2 1 இருக்குங்களா சார் இது?
ஆ, 27 இருக்குது சார்.
ஆ
25க்கு தான் மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த லேசாக இதுவாக தெரியுதுல்ல, அதனால இந்த இடத்துல தெரியுது பாருங்களேன். இதனால் 25 தான் போட்டிருக்கேன்.
5 பீஸ்.
அதை செவுத்து பக்கம் கூட ஏற்றிக்கலாம் சார்.
சரி sir.
5 piece photo இன்சர்
ஆ, 5 piece கழுத்து போட்டுருங்க சார்.
சைடில் 1 2 3 4 5.
ஒரு 5 பீஸ் எடுத்துருக்கோம்.
6 ಜನ ಖತಮ್.
கிச்சனுக்கும் டைனிங்கில் ஒரு சர்வீஸ் டேபிளுக்கும். நமக்கு 2 1 தேவைப்படும். அதனால 27, 26, 25 அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டு. மெஷர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் கணபதி கடையை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. 1.5 இன்ச்சு இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. 28.5 இருக்கா, 27 போட போட்டுப்பாங்க. 111 இருக்கா, 110 போட்டுப்பாங்க. பிரச்சனை இல்லை. மெஷர்மெண்ட்ஸில் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சரியாக பண்ணி தருவாங்க. கல் குவாலிட்டியாக இருக்கும். அது வந்து கேரண்டியாக நம்ம இது பண்ணலாம். சரியில்லாத கல்லுனா அதுக்கேற்ற மாதிரி அவங்க சொல்லிடுவாங்க, இந்த கல் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எங்களுக்கு இங்கே பிடிச்சது 2 வெரைட்டி தான் பிடிச்சது. அந்த ரெண்டும் இங்கே நாங்கள் எடுத்துட்டோம். இங்கே ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் பக்கம் வரும்னு வச்சுக்கலாம். இப்போ பில் போட போகிறோம் தெரியும். மீதி வந்து அங்கே எடுக்க போகிறோம். டிரான்ஸ்போர்ட் எல்லாமே இவங்கள்ட்டே நாங்கள் இது பண்ணிட்டோம், ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். நீங்களே செட் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே கணபதியில் எங்களுடைய பர்ச்சேஸ் முடிஞ்சுது. பில் பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து ஒயிட்டு எடுக்க போகிறோம், குப்பம் ஒயிட்டு. அது இன்னொரு வீடியோ உங்களுக்கு பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் நம்ம வரலாம், பார்க்கலாம். நம்மளுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம், பிடிக்கலனாலும் பிரச்சனை இல்லை. கல் நிறைய இருக்கும். நம்மளுக்கு நம்ம என்ன ஐட்டம் பார்க்குறோம், அந்த ஐட்டத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தா. இன்றைக்கி எங்களுக்கு அந்தளவு ஒரு 50% முடிஞ்சுது. அதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். எந்த இதுவுமே கிடையாது. எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. டிரான்ஸ்போர்ட்டு இவங்களே சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அன்லோடிங்கும் இவங்களே சப்போர்ட் பண்ணிட்டாங்க மொத்தத்துக்குமே. அடுத்து அந்த வீடியோ இது பண்ண போகிறேன். தொடர்ந்து சந்திப்போம். அடுத்து நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.